இதை தள்ளிவிடாதே. இதை தள்ளிவிட்டால் நீ பணக்காரனாக முடியாது. நான் தான் துர்க்கை அம்மன். உன் வாழ்வில் தடைப்பட்ட அனைத்து தொழில் மற்றும் வழக்கு தீர வழி சொல்கிறேன். வீட்டை சுத்தம் செய்து ஒரு விளக்கை ஏற்றி துர்க்கையம்மன் படத்துக்கு முன் அமருங்கள். மஞ்சள், குங்குமம், பூ சேர்க்கவும். ஒரு தேங்காய், பழம், சர்க்கரை அல்லது பால் நிவேதனமாக வையுங்கள். இது எதுவும் முடியவில்லை என்றால் காலை எழுந்து என் நாமத்தை சொல். நான் உனக்கு அருள் புரிவேன். பின்னர் சொல்லுங்கள். அதற்கு முன்னர் வாழ்க்கையில் ஜெயிக்கும் ஆசை இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காமெண்ட் ஜெய் துர்கா பண்ணுங்க. ஓம் தும் துர்காயை நமஹ. ஓம் தும் துர்காயை நமஹ. ஓம் தும் துர்காயை நமஹ. 3 முறை ஜபியுங்கள். மனதார வேண்டுதல் செய்யுங்கள். அம்மன் அருள் நிச்சயம் கிடைக்கும். ஜெய் துர்கா தேவி.